வணக்கம், நான் உங்கள் கோபிநாத். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, சமீப காலத்துக்கு முன்னாடி ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்போரூர் முருகன் கோவிலுக்கு சென்னையை சார்ந்த பக்தர் ஒருவர், தினேஷ் என்ற பக்தர் ஒருவர் கோவிலுக்கு சாமி தரிசனத்துக்கு போகிறாரு. சாமி தரிசனம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கோவில் உண்டியலில் காணிக்கை செலுத்த போகும்போது, காணிக்கை செலுத்திட்ட போது அவர் கையில் இருந்த செல்ஃபோன் தவறி உண்டியலில் விழுந்துடுச்சு. உடனடியாக அவர் என்ன பண்ணுறாரு, கோவில் நிர்வாகத்துடையும் இந்து சமய அறநிலைத்துறைக்கிட்டையும் வந்து இந்த தகவலை தெரிவிக்கிறாரு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கோவில் உண்டியல் திறக்கும் போது உங்களுக்கு வந்து நாங்கள் தகவல் சொல்கிறோம், அப்போ வாங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இப்போ கடந்த 2 மாதங்களுக்கு பிறகு இப்போ ஓரிரு நாட்களுக்கு முன்பு உண்டியல் திறக்கப்பட்ட பொழுது அவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்பொழுது அவரும் வந்து இருக்கும்போது உண்டியல் திறக்கப்பட்ட பொழுது செல்போனானது உண்டியலில் இருந்தது உறுதி செய்யப்பட்டது. அப்போ கோவில் நிர்வாகமும் இந்து சமய அறநிலையத்துறை என்ன சொல்கிறாங்கன்னா, உண்டியலில் விழுந்தது கோவிலுக்கு சொந்தம், பட் இருந்தாலும் உங்களுக்கு இந்த செல்ஃபோனை கொடுக்கறதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறோம் அப்படின்னு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் சொல்கிறாங்க. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபுவும் அவர்களும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் நோக்கத்தோடு பார்க்கும் ஒரு சில நபர்கள் பார்த்திங்கன்னா, நாட்டில் வந்து இந்து மதத்தில் இருக்கவங்க மக்கள் வந்து புண்படணும், மத கலவரத்தை உருவாக்கணும், எதனா ஒரு நோக்கத்தில் ஒவ்வொரு செயல்களை தொடர்ந்து அவங்களோட பின்புலம் என்னன்னு தெரியல, அது மாதிரி பண்ணிட்டு வராங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ வந்து இங்கே வந்து ஒரு மத கலவரம் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஓகேங்களா? அப்படி இருக்க சமயத்தில் பார்த்திங்கன்னா, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணுறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு, கோவில் உண்டியலில் இருந்த செல்ஃபோனு முருகர் வச்சு இன்னும் யார்கிட்ட பேச போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நக்கலாக நையாண்டித்தனமாக ஒரு கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க அப்படியே அந்த ப்ரெஸ் மீட்டில் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அது கூடயே அதே ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து அதே கட்சியை சார்ந்த சாட்டை துரைமுருகன் அவர் என்ன பண்ணுறாரு, வள்ளிக்கிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கிண்டல் நையாண்டித்தனம். ஏன்டா உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்து மதத்தை கிண்டல் பண்ணுறதும் கேலி பண்ணுறதுனா நீங்கள் எல்லாம் உடனே கிளம்பி உடனே வந்துடுவீங்க. வேறு எதை பற்றியும் இந்த நாட்டு மக்கள் பிரச்சனையும் அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்க. ஏன்னா சமீப காலத்துக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா, பாடகி இசைவாணின்னு ஒரு அம்மா கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பிரபல நிறைய பேர் வந்து புண்ணியமாக வேண்டிக்கிட்டு 48 நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போகிறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா கேலி செய்யும் வகையில் ஒரு பாடல் வந்து பாடுறாங்க. ஓகேங்களா? அந்த பாடலில் வந்து நிறைய வரிகள் இருக்குது. அதில் முக்கியமாக சொன்னால், உங்கள் சடங்கை நான் காரி துப்பட்டா அப்படின்லாம் நிறைய வரிகள் இருக்குது. அவங்க ஒரு பக்கம், இன்னும் நிறைய யூடியூப் சேனல்ஸ் ஒரு பக்கம். இவங்களும் எல்லாருக்குமே இந்து மதம்னா கேலி கிண்டல் ஆகி போச்சு அவங்களுக்கு. ஓகேங்களா? இவங்களுக்குமே இவங்களாம் வந்து பேசக்கூடாது, நாடு அமைதியாக இருக்கணும், ஓகேங்களா, மக்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சட்ட ரீதியான நடவடிக்கை இவங்க மேலெலாம் உடனடியாக எடுக்கணும். இதுதான் நம்மளோட கோரிக்கை. சரி, நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடும். இப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சீமான் இவர் மாதிரி பேசுகிறாருங்களா, நம்மளுக்கு இவர் மேலே எங்கே சந்தேகம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமீப நாட்களுக்கு முன்பு கோவை குண்டு வெடிப்பின் முக்கிய குற்றவாளி அல்லுமா இயக்கத்தின் தலைவர் பாஷா அவர்கள் வந்து உடல்நலை குறைவால் இறந்துட்டார். இறந்தவரை பற்றி பேசக்கூடாது முதல்ல, பட் இருந்தாலும் இந்த காணொலியில் அதை சொன்னால் தான் புரியுன்றதுக்காக சொல்கிறோம். அவர் வந்து உடல்நலை குறைவில் இறந்துட்டார். அவர் இறந்ததுக்கு சீமான் ஒரு பதிவு பண்ணுறாரு, எங்கள் அப்பா தவறிட்டார் அப்படின்ட்டு. சரி, அவர் தனிப்பட்ட விஷயம். அப்புறம் அவர் கூட சிறையில் வந்து நிறைய மனம் விட்டு பேசினாராம். என்ன மனம் விட்டு பேசினாருன்னு நம்மளுக்கு தெரியல. பட் சரி, அதுவும் தனிப்பட்ட விஷயம், நம்ம விட்டுடுறோம். ஆனால் அது கூட வந்து என்ன பண்ணுறாரு இப்போது இந்த பத்திரிகையாளர், இந்த உண்டியல் திருப்போரூர் திருக்கோயில் உண்டியல் திறப்பு விழாவில் அதில் ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கும் போது என்ன சொல்கிறாரு, கோவில் உண்டியலில் செல்ஃபோன் விழுந்துச்சு ஓகே, குண்டு விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரு நக்கலாக சொல்லி சிரிக்கிறார். இவர் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவிரவாதிகளுடன் தொடர்பு, தீவிரவாதிகள் சார்ந்த விஷயங்கள் அதை பற்றியே பேசிட்டு வரும்போது இவர் மேலே நம்மளுக்கு ஒரு சந்தேகம் எழும்புது. இவரோட பின்புலம் என்னவா இருக்கும்? ஏன்னா அமைதியான நாட்டை சீர்குலைக்கிறோன்ட்டு எதனா என்ன எதனா வச்சுருக்காங்களா, இல்லை இவர் கூட யாருன்னா தொடர்பில் இருக்கிறாங்களா, இவங்களோட நோக்கம் என்ன அப்படின்ட்டு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா இதனை அவரை கண்டித்து அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இவர்கள் இருவர் மீதும், சாட்டை துருகன் மீதும் சீமான் மீதும் கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கண்டித்து நாளைய தினம் அவர்கள் மீது சென்னை ஆணையர் அலுவலகத்தில் வடசென்னை மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய தம்பி திரு குப்புசாமிஜி அவர்கள் தலைமையிலும், ஆவடி ஆணையர் அலுவலகத்தில் மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் தம்பி சதீஷ்குமார்ஜி அவர்கள் தலைமையிலும், வேலூர் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வேலூர் கோட்டை செயல் தலைவர் திரு ராஜன்ஜி அவர்கள் தலைமையிலும் புகார் மனுவானது கொடுக்கப்பட்டு இவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது NIA விசாரணை செய்து அவரின் பின்புலத்தை கண்டாராய்ந்து அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் அனைத்து இந்து திருக்கோயில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு அறக்கட்டளை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த புகார் மனு மீதாவது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் சமீப காலமாக ஆணையர் அலுவலகத்தில் கொடுக்கப்பட்ட புகார் மனுக்கள், காவல் நிலையங்களில் கொடுக்கப்பட்ட புகார் மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் காவல்துறை காலம் தாழ்த்தி வருகிறது. உடனடியாக அனைத்து புகாரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். எங்கள் அமைப்பின் சார்பாக கொடுக்கப்பட்ட அனைத்து புகாரின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று, இல்லை என்றால் இதை கண்டித்து விரைவில் அதற்கு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதையும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு நாளைய தினம் புகார் மனு வந்து கொடுக்கப்படும். நன்றி. ஜெய் ஹிந்த்.